கேஸ்ட்ரோ, இன்னைக்கு நம்ம வந்துட்டு கருணையின் உள்ளம் அன்னை அப்படின்னு சொன்னாலே mother theresa. mother theresa அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். அவங்க மதர் தெரசானாவே கருணை இல்லாதவங்களுக்கு சரி, கைவிடப்பட்டவங்களுக்கு சரி, உலகம் ஃபுல்லாக வந்து மிஷினரி நிறைய பேருக்கு தொண்டு பண்ணவங்க. அப்பேற்பட்ட mother theresa பற்றி மக்களுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம சொல்லலாம்.
அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த லோரட்டோ மிஷினரிஸ்லேருந்து வெளியே வர்றாங்க. ஹெச்எம் போஸ்ட்லாம் தூக்கி போட்டு நான் ஆசிரியராக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்துட்டு முழு நேர ஒரு மிஷினரியை நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சேரிட்டி வந்து ஊழியம் பார்க்க போகிறாங்க, எனக்கு பிச்சை கேட்டு போகிறாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும். அப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் போய் மடி பிச்சை எடுத்து தான், சொல்லப்போனால் பிச்சை எடுத்தாங்க. அவங்க பிச்சை எடுத்து தான் அந்த மிஷினரியை கட்டமைச்சாங்க. இன்னைக்கு அந்த மிஷினரி பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் முழுக்க பார்த்தீங்கன்னா 1200க்கும் மேற்பட்ட அமைப்புகளை உருவாக்கி 99 நாடுகளில் பரவி இருக்குது, உலக நாடுகள் முழுக்க. குழந்தைகள் குப்பை தொட்டியில் போடுறாங்க பார்த்தீங்களா, அனாதை குழந்தைகள். இப்போ வந்து பெற்று போட்டுட்டு சில மிருகங்கள் போய் போட்டு போயிடும். பிள்ளைகளை வந்து பெற்றுட்டு இதுங்க உடல் சுகத்துக்காக பெற்றுருங்க, பெற்றுட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு போயிருங்க. அந்த குழந்தைங்களை போய் mother theresa தேடி தேடி எடுக்கிறாங்க. தேடி தேடி Mother Teresa missionary of charity போய் தேடி தேடி எடுத்து அந்த அனாதை குழந்தைங்களை யோசிச்சு பாருங்க, பிஞ்சு குழந்தையை எடுத்து அதை காலேஜ் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் வளர்த்து வளர்த்து ஆளாக்குற ஒரு டியூட்டி ரெஸ்பான்சிபிலிட்டியை mother theresa எடுத்துக்கிட்டாங்க. நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தன் தாய் தந்தையை கடைசி காலத்துல அனாதையை விட்டுறாதீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை சரியா வளருங்க, பிள்ளைகள் மேல அக்கறை காமிங்க, நேரம் செலவழிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை அனாதையா விட்டுறாதீங்க.
வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேடம்.
கேஸ்ட்ரோ, இன்னைக்கு நம்ம வந்துட்டு கருணையின் உள்ளம் அன்னை அப்படின்னு சொன்னாலே mother theresa. mother theresa அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். அவங்க மதர் தெரசானாவே கருணை இல்லாதவங்களுக்கு சரி, கைவிடப்பட்டவங்களுக்கு சரி, உலகம் ஃபுல்லாக வந்து மிஷினரி நிறைய பேருக்கு தொண்டு பண்ணவங்க. அப்பேற்பட்ட mother theresa பற்றி மக்களுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம சொல்லலாம்.
mother theresa வந்து பார்த்தீங்கன்னா மேடம், அவங்க வந்து தாய் உற்று இருந்தால்தான் நீ வந்து ஒரு பிள்ளைகளுக்கு தாயாக முடியாது, கருவுற்று இருந்தால்தான் நீ வந்து பிள்ளைகளுக்கு தாயாக முடியாது. நீ அன்பு உற்று கருணை உற்று இருந்தாலே நீ வந்து உலகத்திற்கு எல்லாருக்குமே நீ தாயாகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையை வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த விளிம்பு நிலை மக்கள், நோயாளிகள், தொழு நோயாளிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க, அனாதை குழந்தைகள், அப்புறம் ஆதரவற்ற நிலையில் வாழக்கூடிய முதியோர்கள், முதியோர் இல்லங்கள், இந்த மாதிரி வந்து சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காகவே தன் வாழ்க்கை தியாகம் பண்ண ஒரு புனிதர் தான் வந்து mother theresa. இப்போ அகில உலக லெவலில் பார்த்தீங்கன்னா அன்பு, பாசம், கருணை, சமூக பங்களிப்பு, மனித சேவை, எல்லா உயிர்களுக்கும் ஆற்றக்கூடிய தொண்டின் அடையாளமாக ஒரு சிம்பலாக இருக்கிறவங்க தான் mother theresa.
Mother Teresa.
ம்.
இப்போ அவங்க வாழ்க்கை வந்து எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆக்சுவலி இந்தியனே கிடையாது. எல்லாரும் அவங்களை இந்தியன் இந்தியன் சொல்கிறாங்க.
ம்.
அவங்க இந்திய பெண்மணியே கிடையாது.
ஓகே.
அவங்க தோற்றத்தை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்.
இத்தாலியில.
அவங்க வந்து ஒரு வெளிநாட்டு யூரோப்பிய பெண்மணி தான், வெஸ்டர்ன் வேர்ல்டு தான் அவங்க.
ஆமா. ஓகே.
அவங்க பிறப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கோப்ஜே அப்படின்னு ஒரு நகரம், அது வந்து இத்தாலியில் இருக்குது. அங்கே தான் அவங்க பிறக்கிறாங்க. பிறந்து பல இடங்களில் வந்து கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் அவங்க நிறைய தொண்டுகள் செய்கிறாங்க. கிறிஸ்தவ மிஷினரிகளில் சேர்ந்து நிறைய தொண்டுகளை இளம் வயதிலே செய்கிறாங்க.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா 10-12 வயசுலேயே வந்துட்டாங்க இந்த வாழ்க்கைக்குள்ளே, கிறிஸ்தவ இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க வந்து என்னென்னா வந்து அவங்க இயல்பான வாழ்க்கை, அவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு செல்வமிக்க, ரொம்ப செல்வமிக்க குடும்பம்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தர குடும்பம்னு வச்சுக்கலாம். அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பைபிள் வாசிப்பு, வேத வாசிப்பு, அதுக்கு அதிகமான வந்து பற்று வந்து இயேசு கிறிஸ்து மேலே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது.
ம்.
இளமை காலத்திலே குழந்தையா இருக்கிறப்ப அவங்க ரொம்ப ஆக்டிவாக அந்த மாதிரி இதில் ஈடுபாடு காமிக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு காலத்துல என்ன ஆகுதுன்னா அவங்க உள்ளுணர்வு சொல்லுது, இந்த மாதிரி வந்து நீ ஊழியம் செய்யணும், நீ வந்து கிறிஸ்தவரோட இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளை பரப்பணும், பிப்ளிக்கல் வேல்யூஸ், பைபிள் சொல்லக்கூடிய போதனைகள் நீ உலகத்துக்கு பரப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு கால், இன்னர் கால்னு சொல்லுவாங்க.
ம்.
எப்படின்னா ஒரு சப்கான்ஷியஸாக வந்து உங்கள் மைண்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவன் உன்னை அழைக்கிறார், உன்னை ஒரு காரியம் செய்வதற்காக, இந்த சமுதாயத்துக்கு, இந்த மக்களுக்காக, உலகத்துக்காக நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கால் வருது உங்களுக்கு. இப்போ அந்த காலை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக வந்து நம்ம இந்த மாதிரி இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம அந்த வாழ்க்கைக்குள்ளே போகணும்னு சொல்லி லோரிட்டோ மிஷினரிஸ்னு ஒரு கிறிஸ்தவ மிஷினரி அமைப்பு அதில் போய் சேர்ந்துடுறாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உலக நாடுகள் முழுக்க நன்ஸ்னா இவங்க நன்னா மாறிடுறாங்க.
நன்னா மாறிடுறாங்க.
எனக்கு இல்லற வாழ்க்கையே வேண்டாம், உலக வாழ்க்கையே வேண்டாம், நான் உண்மையிலே வந்து ஊழியக்காரனா நான் வாழணும், இயேசுவுக்கு கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரனா நான் வாழணும்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ஆமா. ஊழியக்காரர். ஆமா, ஆமா. ம்.
அவங்க ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டின். அவங்க இப்போ பெந்த கிறிஸ்து அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குல்ல, ரோமன் கேத்தலிக்ல அவங்க வருவாங்க.
ம்.
அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லோரிட்டோ மிஷினரிஸ் வந்து உலக நாடுகள் முழுக்க செயல்படுது.
ம்.
அப்போ அவங்க இந்தியாவில் கொல்கத்தால அவங்க ஒரு மிஷினரியை உருவாக்குறாங்க கல்கத்தால.
ஓகே. ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க கிளம்பி வர்றாங்க.
ம்.
1920கள் அந்த பிகினிங் தான், அந்த ஸ்டேஜ் தான், 20 to 30க்குள்ள அந்த டைம்ல கிளம்பி வர்றாங்க இந்தியாவுக்கு. கிளம்பி வரப்போ ரொம்ப சின்ன பொண்ணு அவங்க. அந்த லோரிட்டோ மிஷினரிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்துல நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் நடத்துனாங்க, நிறைய வந்து பயிற்சி நிலையங்கள் நடத்துனாங்க, நிறைய வந்து பைபிள் ஸ்கூல் நடத்துனாங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபுல்லாக அவங்க கையில் இருக்கும், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்.
ம். ஆமா. ம். ம். ம்.
இப்போ அவங்க அங்கேருந்து கிளம்பி வர்றவங்க அந்த லோரிட்டோ மிஷினரி நடத்தக்கூடிய ஒரு பள்ளியில வந்து ஆசிரியராக தான் முதல் சேர்றாங்க. அவங்க எய்ம் அப்போ கூட பார்த்தீங்கன்னா டைரக்ட் பப்ளிக் சர்வீஸ் கிடையாது, ஒரு ஆசிரியராக ஒரு எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த லோரிட்டோ மிஷினரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிப்படியாக வந்து ஹெட் மிஸ்டர்ஸ் லெவலுக்கு உயர்றாங்க ஒரு காலகட்டத்தில். அப்போ அந்த லோரிட்டோ மிஷினரிஸ்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு அதிருப்தி வருது. இன்னொரு கால் வருது, என்னன்னா நம்ம வந்து இன்னும் நிறைய சேவைகளை நேரடியாக மக்கள்கிட்ட போய் செய்யணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வருது. நீ நல்லா பார்த்தீங்கன்னா Mother Teresa Nobel Peace Prize உலகத்திலே வந்து பெண்மணி முதல் முறையாக வாங்கினது வந்து இவங்க தான்.
ம். பெண்மணி. ஆமா. ம்.
அதுக்கப்புறம் வந்து வாட்டிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய பெசிகா கேபிட்டல் போப் பிரான்சிஸ்க்கு இவங்களுக்கு நல்ல தொடர்பு இருந்தது.
ம். ம்.
அவங்க வாழ்நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா போப்பாண்டவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் இவங்களுக்கும் நல்ல நெருக்கம் தொடர்பு.
ம்.
வாட்டிகன் நிறைய சப்போர்ட் பண்ணுச்சு உங்களுக்கு. அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் லெவலில் தொடர்பு, அமெரிக்க அதிபர்களாக இருக்கட்டும், யூரோப்பிய தலைவர்களாக இருக்கட்டும், உலக நாடுகள் இருக்க எல்லா தலைவர்களுமே மதர் தெரசாவோட ரொம்ப க்ளோஸ். முக்கியமாக சொல்லப்போனால் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட முன்னாள் அதிபர்கள் ரொனால்ட் ரேகன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் புஷ், எல்லா லெவல்லையுமே அவங்களுக்கு நல்ல தொடர்பு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1900 50கள்ல இருந்து 1990கள் வரை இருந்த அமெரிக்க அதிபர்கள் எல்லாருமே மதர் தெரசாவுக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லான ஒரு சோஷியல் ஒர்க்கர். அவங்க உலகத்திலே அதிகார மையத்தோட ரொம்ப தொடர்புல இருந்த ஒரு சோஷியல் ஒர்க்கர்.
ம், ம், ம்.
எம்ஜிஆரோட தொடர்புல இருந்தாங்க, ஜெயலலிதாவோட தொடர்புல இருந்தாங்க, நம்ம இந்திய பிரதமர்கள் வாஜ்பாயில இருந்து எல்லா பிரதமர்களும், இந்திரா காந்தி லெவல்ல இருந்து எல்லாருக்குமே அவங்க கனெக்ட். நேரு, அதுக்கு அடுத்து வந்த சரண் சிங்கா இருக்கலாம், எல்லா பிரதமர்களோடுமே அவங்க நல்ல தொடர்பு, கான்டாக்ட் உள்ள ஒரு நபர். ராஜீவ் காந்திலாம் ரொம்ப சப்போர்ட் யாருக்கு?
ஓகே.
மதர் தெரசாக்கு.
ம், ம்.
இப்போ ஒரு எல்லா அரசுகளும் வந்து அவங்க உலக நாடுகள் முழுக்க போனால் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பாங்க. அந்த லெவலுக்கு அவங்க உயர்ந்தாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த லோரட்டோ மிஷினரிஸ்லேருந்து வெளியே வர்றாங்க. ஹெச்எம் போஸ்ட்லாம் தூக்கி போட்டு நான் ஆசிரியராக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்துட்டு முழு நேர ஒரு மிஷினரியை நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சேரிட்டி வந்து ஊழியம் பார்க்க போறாங்க, எனக்கு பிச்சை கேட்டு போறாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்.
ஆ. ம்.
ஸோ லோரட்டோ மிஷினரிஸை விட்டு வெளியே வர்றாங்க, ஹெச்எம் போஸ்ட்டை தூக்கி போட்டு வெளியே வர்றாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, மதர் தெரசாவுக்கு வந்து என்னன்னா ஒரு ஒண்ணுமே இல்லாமல் வராங்க வெளியே. அவங்க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு சேவையாற்ற இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அனாதையான ஆதரவற்ற முதியோர்களுக்கு சேவை செய்வதற்காக போய் பிச்சை எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு இடத்துல என்ன பண்றான், ஒருத்தர் பிச்சை எடுத்து மடி பிச்சை எடுத்து அவங்க வந்து எப்படியாவது பணம் சிறுக சிறுக சேர்த்தா அந்த மக்களுக்கு செய்யணும்னு வர்றாங்க. அவங்க வெளியே வரப்ப லோரட்டோ மிஷினரி விட்டு வெளியே வரப்ப அவங்க கையில பெரிய பணம்லாம் கிடையாது, பெரிய பின்புலம்லாம் கிடையாது.
ம். ஓகே. ம்.
தனி பெண்ணா ரோட்டுக்கு வர்றாங்க, கல்கத்தா ரோட்டுக்கு.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். கொல்கத்தா ரோட்ல தனி பெண்மணியா வந்து நிக்கிறாங்க ரோட்ல. நம்ம யாருமே இல்லையே, நம்மளை வந்து ஃபினான்ஷியல் பேக்கப் அவங்ககிட்ட இல்லை, பொருளாதார கட்டமைப்பு அவங்ககிட்ட இல்லை, ஆட்களுடைய மேன் ஃபோர்ஸும் அவங்ககிட்ட கிடையாது, ஃபினான்ஷியல் ஃபோர்ஸும் கிடையாது, மேன் ஃபோர்ஸும் கிடையாது.
ம்.
தனி ஒரு பெண்ணா கொல்கத்தா வீதிகளில் வந்து நிற்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, கல்கத்தால மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டின்னு இவங்களே ஒரு அமைப்பு தொடங்கி, ஒரு ஃபவுண்டேஷன் தொடங்கி, ட்ரஸ்ட் தொடங்கி, அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க நிதி திரட்டுறாங்க. கொல்கத்தா முழுக்க பெரும் செல்வந்தர்கள், பெரும் வணிகர்கள், அரசியல்வாதிகள்லாம் போய் சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு செல்வந்தர் என்ன பண்றாருன்னா, மதர் தெரசாவோட கையில காரி துப்பிடுவார், எச்சை காரி துப்பிடுவார்.
அச்சச்சோ! ஆ.
அவங்க முகத்துலையும் துப்பிடுவார், கையிலையும் துப்பிடுவார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, உடனே அந்த மாதிரி ரிப்ளை பண்ணுவாங்க, நீங்க வந்து என் கைக்கு வந்து எனக்கு நீங்க எச்சியை வந்து காரி துப்பிட்டீங்க, அதை நான் எடுத்துக்கிறேன். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஆதரவற்ற அனாதைகளுக்கு நீங்க பணம் கொடுங்க, எனக்கு இது போதும், அவங்களுக்கு அது வேணும், அப்போ கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் ரொம்ப மனசு உடஞ்சு போய் அவர் பணம் கொடுத்துருவார்.
ம். ம்.
அப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் போய் மடி பிச்சை எடுத்து தான், சொல்லப்போனால் பிச்சை எடுத்தாங்க அவங்க, பிச்சை எடுத்து தான் அந்த மிஷினரியை கட்டமைச்சாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த மிஷினரி பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் முழுக்க பார்த்தீங்கன்னா 1200க்கும் மேற்பட்ட அமைப்புகளை உருவாக்கி 99 நாடுகளில் பரவி இருக்குது, உலக நாடுகள் முழுக்க.
Super sir.
இப்போ அந்த லெவலுக்கு mother theresa வந்து என்ன பண்ணாங்கன்னா, மெயினாக அந்த மிஷினரி சேரிட்டி ஆரம்பிச்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தால தான் இருக்குது.
ம். ம்.
கல்கத்தால நான் போயிருக்கேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெப்ரசி, டியூபர் குளோசஸ், கேன்சரு, அப்புறம் வந்து எல்லா நான் கண்டேஜியஸ் டிசீஸ், அப்புறம் கண்டேஜியஸ் டிசீஸ்னு சொல்லுவாங்க, பரவக்கூடிய வியாதிகள், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கு பரவாத வியாதிகள் இருக்குது. எல்லா வியாதிகளுக்குமே அங்கே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, ஃப்ரீ சர்வீஸு, சாப்பாடு அங்கே கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
கல்வி, ஏழை எளிய மக்கள், முக்கியமாக வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்கள், பிஞ்சு குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அனாதைகளாக இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்து அவங்களே அவங்க படிப்பு சொல்லி தர்றாங்க, உணவு தர்றாங்க, அவங்களுக்கு தேவையான இருப்பிடம், உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது மூணுமே mother theresa இப்போ கூட தந்துட்டு இருக்காங்க அந்த அம்மா.
ம். ம். ஓகே.
பெரிய தொண்டு அது. உலகத்துல யாரும் பண்ணல அந்த கட்டத்துல. அந்த நாட்கள்ல வந்து வள்ளலார் பண்ணாரு, நம்ம வடலூர்ல தர்மசாலை நிறுவனாரு, சாப்பாடு போட்டாரு.
ம்.
ஆனா அதை விட பெரிய தொண்டா வந்து அந்த அம்மா வந்து அகில உலக லெவல்ல பண்ணாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்ப என்ன நடக்குது அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சேவைகள் நல்லா போயிட்டு இருக்குது, உலக நாடுகள் முழுக்க ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் குப்பை தொட்டியில போடுறாங்க பாத்தீங்களா, அனாதை குழந்தைகள். இப்ப வந்து பெத்து போட்டுட்டு சில மிருகங்கள் போய் போட்டு போயிடும்.
ம்.
பிள்ளைகளை வந்து பெத்துட்டு இதுங்க உடல் சுகத்துக்காக பெத்துருங்க, பெத்துட்டு போய் குப்பை தொட்டில போட்டு போயிருங்க. அந்த குழந்தைங்களை போய் mother theresa தேடி தேடி எடுக்கிறாங்க. தேடி தேடி Mother Teresa missionary of charity போய் தேடி தேடி எடுத்து அந்த அனாதை குழந்தைங்களை யோசிச்சு பாருங்க, பிஞ்சு குழந்தையை எடுத்து அதை காலேஜ் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் வளர்த்து வளர்த்து ஆளாக்குற ஒரு டியூட்டி ரெஸ்பான்சிபிலிட்டியை mother theresa எடுத்துக்கிட்டாங்க அந்த நாட்கள்ல.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் அவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். எல்லாருக்கும் வெளிப்படையாக அவங்க எல்லாத்தையும் நடத்துவாங்க. அங்கே எங்கேயும் ஊழல் குற்றச்சாட்டோ முறைகேடுகளோ எதுவுமே நடந்தது கிடையாது இது வரைக்கும் mother theresa உருவாக்கின அந்த அமைப்பில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதர் தெரசாவோட இந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரவுடி, அங்கே இருக்கக்கூடிய எல்லா மதவாத சாதியவாத சக்திகள்லாம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்துது.
ம்.
என்னடா அது, ஒரு தனி பொம்பளை வந்தா வந்து இவ்வளோ பெரிய காரியத்தை கொல்கத்தால பண்ணிட்டா அந்த அம்மா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி அவங்க நிறைய பிரச்சனைகளும் கொடுத்தாங்க.
ம். ம்.
இந்த மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த சக்திகள்லாம் அவங்க நிறைய பிரச்சனைகள் கொடுத்தாங்க.
ம்.
கிறிஸ்தவ மிஷினரியா இருந்து நீ எப்படி இவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஒடிசாலே பார்த்தீங்கன்னா கிரகம் ஸ்டைன்ஸ்னு ஒரு பாஸ்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் அவரும் பண்ணார். லெப்ரசியில் இருக்கவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எடுத்து நிறைய வந்து சர்வீஸ் பண்றாரு இலவசமா.
ம்.
அவர் படுகொலை செய்யப்பட்டார், எரித்து படுகொலை செய்யப்பட்டார் மதவெறி சாதிவெறி சக்திகளால்.
ஓகே.
அது மாதிரி மதர் தெரசாக்கும் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு.
ம்.
ஆனா அது எல்லாத்தையும் கடந்து அவங்க போல்டன் நின்னாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ற ஒரு பெண்மணி மட்டும் சொல்லக்கூடாது, சோஷியல் ஒர்க்கர் மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு வீர பெண்மணி தான் நான் சொல்லுவேன் மதர் தெரசாவை.
ம்.
அந்த காலத்துல கொல்கத்தால அவங்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர் இருந்தது, அதையும் கடந்து அந்த அம்மா சர்வீஸ் பண்ணாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உலக லெவலில் அவங்க பிரபலமாகறாங்க. பிரபலம்னா வந்து அவங்க என்ன சொல்றது, சர்வீஸால, ஒரு மேன்கைண்டுக்கு ஒரு மனிதாபிமானமிக்க ஒரு மனித சேவையால அவங்க பிரபலமாகறாங்க.
ஓகே.
என்னைக்குமே அவங்க பிரபலத்தை காமிச்சதுல ரொம்ப எளிமையாக தான் வாழ்ந்தாங்க. இறுதி வரை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 3-4-5 ட்ரெஸ் தான் இருந்தது.
ம். ம்.
அந்த mother theresa மிஷனரி ஆஃப் சேரிட்டில அவங்க சின்ன அறை இருக்கும், அங்கதான் அவங்க மரணம் கூட பார்த்தீங்கன்னா அங்கதான் நடந்தது.
ம். ம்.
ரொம்ப எளிமையாக தான் அடக்கம் செய்யப்பட்டாங்க mother theresa. அப்படி தான் வாழ்க்கையவே இந்த மாதிரி மக்களுக்காக தியாகம் பண்ணி உலக நாடுகள் முழுக்க அந்த சேவைகளையும் தொண்டையும் பரப்புனாங்க mother theresa. அப்ப mother theresa தான் அழகா சொல்லுவாங்க, மட்டும் முக்கியமா கத்துக்க வேண்டியது அன்பு. எல்லாரிடமும் அன்பு காமி, யாரையும் வெறுக்காதே, உன்னால் முடிந்த சேவைகளை நீ பிறருக்கு செய். நீ வந்து இவ்வளவு 100 பங்கு பொருளீட்டினா அந்த பொருளை வந்து 20% அந்த ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஆதரவற்ற அனாதாசிரமத்தை கொண்டு போய் சேர்த்து விடு.
ம்.
அடுத்து தயவு செய்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தன் தாய் தந்தையை கடைசி காலத்துல அனாதையா விட்டுறாதீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை சரியா வளருங்க, பிள்ளைகள் மேல அக்கறை காமிங்க, நேரம் செலவழிங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பிள்ளைகளை அனாதையா விட்டுறாதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து முதியோர்கள், ஆதரவற்றவர்கள், அனாதை குழந்தைகள், அடுத்து வந்து நோய்வாய் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்கள், ஆதரவற்றோர், கல்வியால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பெற்ற தாய் தந்தையால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், உணவில்லாதவர்கள், இருக்க இடமில்லாதவர்கள், உடுத்த உடை இல்லாதவர்கள், இது எல்லாருக்குமே வந்து ஒரு இயேசு, ஒரு புத்தர், ஒரு மாபெரும் வந்து என்ன சொல்றதுன்னா வந்து இறைவனே ஒரு வந்து இந்த ரூபத்துல, மதர் தெரசாவோட ரூபத்துல தான் வந்து இந்த மக்களுக்கு சேவை செஞ்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமை அவங்க.
ஓகே.
அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பீஸ் பிரைஸ் கிடைச்சது, உச்சபட்ச அங்கீகாரங்கள் உலக அளவில் கிடைச்சது. அவங்க எந்த உலக தலைவர்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா தான் தேவைக்காக அவங்க போனதே கிடையாது.
ம்.
எல்லாமே மக்கள் தேவை, பொதுநலம் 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 தான் அவங்க வாழ்வியல் அறமாகவே வாழ்ந்தாங்க அவங்க வாழ்நாள் முழுக்க.
ம், ம், ம்.
ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு புத்தர் வந்து நம்ம பார்த்ததில்ல. நம்ம வந்து மிகப்பெரிய கடவுள் நம்ம சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் சொல்லக்கூடிய கடவுள்களை நம்ம யாருமே நேரில் பார்த்தது கிடையாது.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம போட்டோவில் பார்க்குறோம், கோயில்களில் பார்க்குறோம், மசூதிகளில் பார்க்குறோம், சர்ச்சில் பார்க்குறோம். ஆனால் நம்ம இப்போ வாழ்ந்த சமகாலத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா 1990களில் தான் இறந்து போறாங்க. 87 வயது இந்த மாதிரி டைம்ல தான் இறந்து போறாங்க.
ம்.
இப்போ நம்ம சமகாலம் தான் ஒரு 25 வருஷம், 20 30 வருஷத்துக்கு முன்னாடி mother theresa வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. அப்ப நம்ம அந்த 20ஆம் நூற்றாண்டின் ஒரு மாபெரும் ஆளுமைனா அது mother theresa தான்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம சமகாலத்துல வாழ்ந்த அந்த மதர் தெரசாவை பெண்கள் முதல்ல வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணும்.
ம்.
mother theresa வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய உறுதித்தன்மை, அவங்ககிட்ட இருக்க சர்வீஸ், பெண்கள் தான் வந்து இந்த உலகம் இயங்குவதற்கே காரணம். இன்னைக்கு வந்து உயிர் ஜனனித்து இந்த உலகம் இயங்குவதற்கு காரணமே பெண்கள் தான். தாய், தாய் உள்ளம் தான், தாய் தான்.
ம்.
அப்ப அந்த அந்த mother theresa அம்மா வந்து நீங்க எல்லாம் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கணும். பெண்கள் அன்னையர் தினத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு அடையாளம்னா அது mother theresa மட்டும்தான்.
கண்டிப்பா.
ஆகையால் அனைவரும் mother theresa வழியில் பின்பற்றி அன்பை பரப்புவோம், வெறுப்பை அகற்றுவோம், அமைதி, உலக அமைதிக்காக நாம் அனைவரும் பாடுபடுவோம்.
ம்.
இதான் என்னோட கோரிக்கை.
கண்டிப்பா. கண்டிப்பா. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பேரை பத்தி நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். நன்றி.
நன்றி.